கோபி ஜே கே கே முனிராஜா கல்லூரி மாணவர்கள் சிப்பி காளான் வளர்ப்பது எப்படி என்று செயல் விளக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் ஜே கே கே முனிராஜா வேளாண்மை அறிவியல் கல்லூரியில் நான்காம் ஆண்டு இளநிலை வேளாண் அறிவியல் பயிலும் மாணவர்கள் ஊரக வேளாண் அனுபவ பயிற்சி திட்டத்தின்படி களப்பயிற்சி கடந்த ஒரு மாத காலமாக நம்பியூர் சுற்றுவட்டார பகுதி விவசாயிகளுக்கு செயல் விளக்கம் அளித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நம்பியூர் அருகே உள்ள கூடக்கரை கிராமத்தில் கல்லூரி மாணவர்கள் முகாமிட்டு விவசாயிகளுக்கு சிப்பி காளான் வளர்க்கும் முறை பற்றி விவசாயிகளுக்கு செயல்முறை விளக்கம் செய்து காட்டினர். மேலும் காளான் என்பது பூசண வகையை சேர்ந்த பச்சையில்லா தாவரமாகும். காளான் சாகுபடியில் உள்ள நன்மைகள், பண்ணையில் கிடைக்கும் சோளம் மற்றும் வைக்கோல் ஆகியவை காளான் உற்பத்திக்கு பயன்படுத்தலாம். நமது தமிழ்நாட்டில் கிடைக்கும் கழிவுகளில் சுமார் பத்து விழுக்காடு கழிவுகள் காளான் உற்பத்திக்கு பயன்படுத்தினால் மூன்று புள்ளி நான்கு லட்சம் டன் காளான் உற்பத்தி செய்ய வாய்ப்புள்ளது. இந்த செயல் விளக்கத்தை வேளாண் கல்லூரி மாணவர்கள் மௌலி, கோகுல், விஜயராஜ், சுதர்ஷன், முகமது இக்ரன், மகேஷ் மற்றும் ஏனைய மாணவர்கள் செயல் விளக்கம் விவசாயிகளுக்கு அளித்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் செந்தில்குமார் ஈரோடு மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.